ஐயா தானானே,
ஐயாதானானே
ஐயா தானானே,
ஏ தானே நன்னோ மையாதானானே
ஏ ஆரீரோ ராராரோ,
ஐயாராரோ
ஐயா ராரீரோ ராராரோ,
ஏ கோசலையாள் ஐயா பெற்ற பிள்ளை
ஐயா பெற்ற பிள்ளை,
ஐயா பெற்ற பிள்ளை
ஐயா பெற்ற பிள்ளை,
நீயோ கோதண்ட எங்கள் ராமரையா
ஏ தன்னே நன்னே தானானே,
ஐயாதானானே
ஐயா தானே நன்னோ தானானே,
ஐயா மாசி நல்ல ஐயா மாஸ்த இலை
ஐயா மாசையிலே,
ஐயா மாச இலை
ஐயா மாசையிலே,
ஏ கடலுக்குள்ளே ஐயா உதித்த ராமா
ஏ ஆரீரோ ராராரோ,
ஐயா ராரோ
ஐயா ராரீரோ ராராரோ,
ஏ அகலிகையாள் ஐயா சாபம் தீர்த்த
ஐயா சாபோ தீர்த்த
ஐயா சாபம் தீர்த்த
ஏ பெருமாளே,
எங்கள் அர்ச்சுதனே ஐயா வாரும் ஐயா
ஏ ஆரீரோ ராராரோ,
ஐயா ராரோ
ஐயா ராரீரோ ராராரோ,
உனக்கு இட்ட நாமோ ஐயா இருபத்தேழா
ஐயா இருபத்தேழா,
ஏ எங்கள் ஐயா
ஏ எங்கள் ஐயா,
உனக்கு இளங்கு நாமோ ஐயா பதினாறா
ஏ ஆரீரோ ராராரோ,
ஐயா ராரோ
ஐயா ராரீரோ ராராரோ,
ஏ பிச்சி பூ ஐயா வாசக்காரா
ஐயா வாசக்காரா,
ஐயா வாசக்காரா
ஐயா வாசக்காரா,
எம்பெருமாளே ஐயா வாரும் ஐயா
ஐயா ஆரீரோ ராராரோ,
ஐயா ராராரோ.
ஐயா ராரீரோ ராராரோ.
ஏ ஹரிராமா ஐயா ஸ்ரீராமா
ஐயா ஸ்ரீராமா
ஐயா ஸ்ரீராமா.
ஐயா ஸ்ரீராம்.
அந்த அயோத்தியை ஐயா ஆண்ட ராமா
ஏ ஆரீரோ ராராரோ.
ஐயா ராராரோ.
ஐயா ராரீரோ ராராரோ.
ஏ சீதையோட ஐயா மணவாளா
ஐயா மணவாளா
ஐயா மணவாளா.
ஐயா மணவாளா.
எங்கள் ஸ்ரீராமா ஐயா வாரும் ஐயா
ஏ தன்னே நன்னே தானானோ.
ஐயா தானானே.
ஐயா தானே நன்னோ தானானே.
ஏ உரியில் வெண்ணை ஐயா திருடி தின்ற
ஐயா திருடி தின்றே.
ஐயா திருடி தின்ற
ஐயா திருடி தின்றே.
எங்கள் உலகளந்தா ஐயா வாரும் ஐயா
ஏ ஆரீரோ ராராரோ.
ஐயா ராராரோ.
ஐயா ராரீரோ ராராரோ.
அந்த தாடகையாள் ஐயா மலையதிலை
ஐயா மலையதிலே.
ஐயா மலையதிலை
ஐயா மலையதிலே.
நீயோ தனியாய் வேள்வி ஐயா வளர்த்த ராமா
ஏ ஆரீரோ ஆராரோ.
ஐயா ராராரோ.
ஐயா ராரீரோ ராராரோ.
அப்ப எம்பெருமாள் கருடன் வாகனத்திலே ஏறி நாகலோக பட்டணத்திலே தாயும் தகப்பனும் இருக்கிறார்களா என்று பார்க்கிறார்.
சரி. ஆமா, அந்த பிள்ளைக்கு நாகலோக பட்டணத்துல தாயும் தகப்பனுங்க இருக்காங்களா?
ஆமா,
ஆமா, இல்லைன்னு சொன்னாதான் நம்ம போக முடியும் நாகலோக பட்டணத்துக்கு.
போக முடியும்.
சரி.
ஆனால் அப்போ தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு இரை தேட சென்று விட்டார்.
ஆமா, ஓ ஆமையா.
அப்போ இதுதான் நம்மள பிள்ளைய தூக்க கரெக்டான நேரம்.
ஆமா ஆமா, தாயும் தகப்பனும் இல்ல பாத்தீங்களா?
ஆமா,
நம்ம இப்ப போனோம்னா தான் பிள்ளைகளை தூக்கிட்டு போனோம்னு சொன்னா ஏன் என் குழந்தைகளை தூக்கிட்டு போறேன்னு கேட்கறதுக்கு அப்பாவும் இல்ல, என் குழந்தைகளை எங்க கூட்டு போறேன்னு கேட்கறதுக்கு தாயும் கிடையாது.
சரி, இல்ல அம்மாவும் கிடையாது, கரெக்டான நேரம்.
நம்ம வந்த நேரமும் நல்ல நேரம் தான்.
ஆமா, அப்ப எம் பெருமாள் கோபாலக்கண்ணன் நாகலோகப்பட்டணத்திலே, ஏ அம்மா காளியர்களே, இந்த புத்துக்குள்ள இருந்து நீ என்னத்தை கண்ட?
சரி. ஆமா, ஓமையா. ஏ தாயே,
அண்ணன் கூட நீ கைலாசத்துக்கு வந்தேன்னு சொன்னா என்ன?
அவன் மாரியம்மா பறக்க பறக்க முழிக்கா. இவ திடீர் திடீர்னு வந்து நின்னுட்டு நாராயணன் என்ன சொல்லுதாரு?
சரி,
ஏன் அம்மா காளியர்கள் இந்த புத்துக்குள்ள இருந்து என்னத்தை கண்டன்னு கேக்கு.
அப்படி கேட்டா என்ன சொல்லுவா?
அவன் அஷ்ட எட்டு காளியர்களுக்கு இந்த புத்து தான் உலகமே.
உலகம்.
இப்படி கேட்கும் போது ஒரு இப்படிதானே முழிப்பான்.
ஆமா, அதாவது அண்ணன் கூட கைலாசத்துக்கு வந்தேன்னு சொன்னா
சரி, ஆமா அண்ணன் கூட கைலாய மலைக்கு வந்தேன்னு சொன்னா
அங்க பகவானுக்கும் பார்வதிக்கும் அறுபதுக்கு அறுபது திரு கல்யாணம் நடக்கும்.
ஓ இன்னைக்கு அறுபதுக்கு அறுபதாம் கல்யாணம், ஒரு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது எனக்கு.
ஆமா, அதை பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணுமா
ஓ அறுபது அறுபதாம் கல்யாணம் நடக்கணும்னா பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அதை பார்க்கறதுக்கு. ஆமா, அங்க கைலாசம் வந்தீங்கன்னு சொன்னா பகவானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணத்தை நீங்க பார்க்கலாம்.
சரி, ஆ திருக்கல்யாணத்தை கண்கொள்ளா காட்சியாக பார்க்கலாம்.
ஆமா, அப்படி என்று எம் பெருமாள் கோபாலக்கண்ணன் கேட்கும் போது பார்த்தா முப்புடாதி, ஏ அக்கா மாரியம்மா, யாரோ அண்ணன் போல வந்து நம்ம கூப்பிடுறாட்டி, போவோமா?
சரி, ஆமோ அமையா. சரி சொல்லுக்கா. ஆமாட்டி ஏக்கா நானும் வேற என்னையும் கூட்டு போ.
சரிக்கா.
அவன் முத்தாரம்மா என்ன சொல்லுதா?
என்ன?
நானும் வர என்னையும் முதலா ஏத்திக்கோங்க.
ஆமா, என்ன என்ன
ஆனா பத்திரகாளி எப்படி போயிட்டாலு ஏக்கா பா வேண்டாம் முடிய பாரு எப்படி இருக்கு பத்திரகாளி அப்படி சொல்லுதா.
இருபதை நம்பி வழி நடந்துடலாம், அறுபதை நம்பி தான் வழி நடக்க கூடாது.
சரி, ஓ அறுபதை நம்பி வழி நடக்க கூட இருபதை நம்பி நடந்துக்கிடலாம்.
ஆமா, அப்படி என்று அட்டகாளி எட்டு பேர்களும் எங்கு எங்கு வருகிறாள்?
சரி, ஆ எங்கு எங்கும் வருகிறாள் அஷ்ட எட்டு காளியர்களும்.
அப்போ எம்பெருமாள் கோபாலனும் எட்டு பிள்ளைகளை தூக்கி கொண்டு அந்த நாகலோகம் தான் கடந்து நாராயணன் ஏகி வாரா.
லனோ கொண்டு கடந்து
அப்போ எங்கே எங்கே ஏகி வார்,
வர்றார் ஏகி வர்றார் எங்கே ஏகி வர்றார் வளனோ
எங்கே எங்கே ஏ ஏ எம்பெருமாள் கோபால்
ஏ எங்கே எங்கே ஏகி வாரா, ஏ எங்கே எங்கே ஏகி வாரா, ஏ எம்பெருமான் கோபாலனோ.
இ வர்றார் ஏகி வர்றார் ஓ ஏ ஆ
எட்டு பிள்ளைகளை தூக்கி கொண்டு அந்த கைலாசம் வந்தல்லவோ.
கொண்டு லவ்வோ
ஏ ஏடியம்மா பார்வதியே, நீ எந்த நோட வார்த்தை கேளு, அந்த தங்கையை தான் தான் அழைத்து, ஏ தங்கையை தான் தான் அழைத்து அந்த தாமோதரன் ஏது சொல்வார்?
பார்வதியே தை கேளு அழைத்து தான் அழைத்து
ஏ
சொல்வார்
போடு.
தங்கையத்தான் தானே அழைத்து, ஏ தங்கையத்தான் தானே அழைத்து, ஏ தாமோதரன் எது சொல்வா?
அழைத்து தான் அழைத்து அரே ஆ
அப்போ எட்டு பிள்ளைகளையும் தங்க தாம்பூலத்திலே வைத்து எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் கைலாசத்திற்கே அழைத்து வந்தார்.
சரி, ஆமா கைலாய மலைக்கே அழைத்து வருகிறார் அம்மா.
அப்போ பார்வதியை அழைத்து, ஏ அம்மா பார்வதி, நீ கேட்டபடி எட்டு பிள்ளைகளையும் தூக்கி வந்துட்டேன்.
சரி சொல்லுங்க அண்ணா. அண்ணா இருக்காவாரு, அதான் அக்கா தங்கச்சி எட்டு பேருப்பா, பாத்துக்கோ.
ஆமா, எட்டு பேரு. இனி ஓம்பாடு பகவான் பாடு என்று சொல்லிவிட்டு எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் இருக்க, ஆமா என்று பார்த்தால் பார்வதியானவள் அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் பார்த்து என்ன ஒரு அழகாக இருக்கிறா.
சரி ஆமோ அமையா, நான் போறேன் என்னம்மா ஆயர்பாடி. சரி ஆமோ அமையா. அப்பேற்பட்ட அழகுல தாய் சீதா பாரு, ஐயோ பார்த்த கண்ணு பூச்சரியும்.
ஆமா, எட் ஆமா.
சரி
இப்ப இந்த எட்டு பேரையும் இந்த கைலாசத்துல வச்சோம்னா நம்மளுடைய மாங்கல்யத்துக்கு இடைஞ்சல் வந்துரும்.
ஆமோ அமையா,
ஏன்னா ஏற்கனவே பகவான் சொன்னாரு, ஒன்னை விட எட்டு பெண்கள் அழகாக இருக்கிறார்கள்னு சொல்லி.
காலம் கெட்டு போய் கிடக்குத்தான். ஓ, உன்னை விட எட்டு பெண்கள் அழகா இருக்கான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவ எட்டு பேர் அழகா இருக்காமா இருந்துட்டு போட்டு அப்படி சொல்லுதே வேற.
அது வேற.
உன்னை விட எட்டு பெண்கள் அழகா இருக்கா, அப்ப எப்படி இருக்கும்?
அப்போ எப்படி இருக்கும்? ஆமா, நம்மளை விட்டுட்டு எட்டு பேருக்கும் தாலியை கட்டிட்டாருன்னா முடியாதுல்ல.
மாங்கல்யத்துக்கு ஆபத்து தானே, என்ன செய்ய? ஆமா ஆமோ ஆமையா.
அப்போ இந்த எட்டு பேரையும் இந்த கைலாசத்துல வைக்க கூடாது.
சரி
அப்போ எம் பெருமாள் கோபால கண்ணனை அழைத்து
என்ன மாய கண்ணா என்ன சொல்லுகிறா?
பார்வதி அம்மா சொல்லுகிறா, இவ எட்டு பேரையும் திருப்பார் கடல்ல கொண்டு போடுவியோ?
எங்கே நீ கல்லை கண்டு கடலை கட்டு ஆத்தினாலும் சரி, ஆனா என் கண்ணு முன்னால இருக்க கூடாது.
சரி, கைலாசத்துல இவளுக்கு இங்க இடம் இல்ல.
ஆமா, அவ அக்கா தங்கச்சி எட்டு பேருங்க இருந்தான்னு சொன்னா என் மாங்கல்யத்துக்கு பிரச்சனை வரும்.
சரி, இடைஞ்சல் வந்துரும்.
என் மாங்கல்யத்துக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா நான் உன் வீட்டுல வந்து இருப்பேன்.
ஆமா,
உன் வீட்டுல இருந்து இருந்தேன்னு சொன்னா மைனி ஏமாத்து தாங்க முடியாது.
தாங்க முடியாது.
அதனால இப்ப எட்டு பேரையும் கல்லை கட்டி கடல் ஆத்தாலும் சரி, எங்கேயாச்சும் கண்ணு கட்டா திசையில கொண்டு போய் விட்டாலும் சரி, ஆனா அந்த கையில இவ இருக்கக்கூடாது.
சரி, ஆமா, இருக்கக்கூடாது என்று பார்வதா தேவியானவள் சொன்ன போது
சரி பார்வதா தேவி சொல்லும் போது
எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு எங்கு எங்கு வருகிறார் தெரியுமா?
ஆமோ அமையா, ஆ எங்க எங்குமா வருகிறார் என் பெருமாள் கோபால கண்ணன்.
ஏ எம்பெருமாள் கோபாலன் எட்டு பிள்ளைகளை தூக்கி கொண்டு
கோபாலன் தூக்கி கொண்டு
கைலாசம் தான் கடந்து
தான் கடந்து
கட்டுடனே ஏகி வாரார்.
ஏகி வாரா
ஆ சந்தன மாங்காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ளே
வாராரே எம்பெருமான்.
நான் என் பெருமான்
ஏ வாரும் ஐயா மாமோனியே,
ஏ மாமுனியே முனியே
மாமோனி வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
சொல்ல
ஏ
ஏ வாருமையா வாமோனியே மாமோனே,
கேளு ஏ முனியே
ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
மாமோனியே கேளு.
ஏ
போட்டு.
ஆ.
அப்போ பார்வதியுடைய வார்த்தை கேட்ட எம்பெருமாள் கோபால கண்ணன் எட்டு தூக்கி கொண்டு சந்தனமாங்காட்டுக்கு வருகிறார்.
சரி எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு ஓ, சந்தனமாங்காட்டுக்கு வருகிறார் அல்லவா?
அங்க யாரு இருக்கா?
அங்க யார் யாரு? எங்க மச்சான்.
சந்தன மகாமுனிவர் இருக்கிறாருப்பா.
ஓ, சந்தனமாஞ்சோலையில சந்தன மகாமுனிவர் இருக்கிறாரு.
ஆமா, அவரோ மூவாசைகள் வெறுக்கப்பட்டவர்.
சரி. ஓ, மூ ஆசைகள்னு சொன்னா என்ன என்ன ஆசைகள் அந்த என்ன என்ன?
என்ன தெரியுமா? மண் மனை ஆசை, பொன் பொருள் ஆசை, பெண் ஆசை.
சரி. சரி. அதையும் இருக்கணுமோ?
ஆமா,
மாதா மஞ்ச மாதா. ஓ அப்படியா?
தவம் இருக்கணும்னு சொல்லி
ஓய்மா, மனுஷனா பிறந்தவங்க சொன்னா இந்த மூணு ஆசை இருந்தாதாம்மா மனுஷன். இந்த மூணு ஆசை இல்லைன்னு சொன்னா அவன் இந்த பூமியில இருந்து எதுக்கு தாய்?
கண்டிப்பா இருக்கும். சரி, என்ன
மஞ்ச மாதா பாத்துக்கிடுவோம். ஏம்மா நீங்க சொன்னீங்கல்ல மூணு ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
மண் ஆசை? சரி.
நீங்க சொன்ன மொத ஆசை இருக்கே மண்ணாசை.
ஆமா.
ஆமா, இன்னைக்கு எனக்கு ஒரு ஆறு சென்ட் இடம் இல்லைன்னாலும் சரி, நான் சுரண்ட பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு வாரம், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு வாரம், திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு வாரம், மாறி மாறி பிளாட்ஃபாரத்தை படுத்து என் வாழ்க்கையை பூரா ஓட்டி பிளாட்ஃபாரம்.
சரி, தங்கிக்கிடுவேன் பிளாட்டாரத்துல.
ஐயோ, வாயில இங்கிலீஷ் வரலம்மா, என்ன செய்ய?
சரிப்பா,
அங்க போயிருந்தேன்னா நான் உங்க கூட வந்திருக்க முடியல, சிஸ்டத்துல உட்காந்துருப்பேன்.
இப்போ இது என்ன செய்ய?
சரி, ரெண்டாவது சொன்னீங்கள பொண்ணு ஆசை.
பொன்னாசை,
நீங்க போட்டிருக்கீங்க கழுத்துல சங்கிலி, அந்த சங்கிலி வாங்க வழி இல்லைனாலும் சத்திரத்துல காமராஜர் சிலைக்கு பின்னால ஒரு கடை இருக்கு பாத்துக்கோ, கவுரிங்க செட்டு.
சங்கிலி. என்ன கடை? ஆ,
மாசம் மாசம் ஆனா முக்கணும், அவ்வளவுதான் வேலை. இல்ல இல்லைன்னா கிளத்து பச்சை கொடுக்கும் பாத்துக்கோ, அதை வாங்கி போட்டு ஒப்பேத்திக்கிடுவேன்.
பச்சை பச்சை கொடுத்துரும்ல. சரி,
மூணாவது சொன்னியில பெண்ணாசை முடியுமாதாயி?
பெண் ஆசை வெறுக்க முடியுமாப்பா?
இங்க வாரு, நானா பரவாயில்ல, இன்னும் இருக்கிற தாளக்காரர் மாமா அவர் மூணு சேலை கொண்டு வந்திருக்காரு பாத்துக்கோ.
என்ன என்ன காரணம்?
என்னன்னு கேட்கணும், அவர் வீட்டம்மா ஞாபகம் எப்பவுமே இருக்கும் பாத்துக்கம்மா.
என்ன? ஓ நினப்பு.
ஆனா அவர் வந்து மூணாவது பாட்டு இது, இன்னைக்கு நெட்டு சேலை ஊத்தி படிச்சிருவாரு.
சரி. ஆ சரி
நாளைக்கு காலையில ஆளை விட்ட உடனே வீட்டுக்கு ஓடிடுவாரு. ஏன்னா மூணு சேலை தான் இருக்கு பாத்துக்கோ.
சரி.
அவரா பரவாயில்ல சேலை கொண்டு வந்திருக்காரு.
ஆமா.
என்ன இருக்காரு எண்பத்தஞ்சு வயசு என் மாமாவுக்கு சுடிதார் கொண்டு வந்திருக்காரு.
என்ன? ஓ சுடிதாரு.
கட்டக்காரு கதை கட்டிலாம் அவ வீட்டம்மா நைட்டியை கொண்டு வந்திருக்காரு.
என்ன? அம்மாடி, நைட்டியை போட்டுட்டு படுத்திருப்பார் போலுக்கு.
என்ன செய்ய பாய் மக்கா இப்படி கிடக்கு. நான் சாக்கு கொண்டு வரலையா? ஏன் ஏன் ஆளும் கூடியும் கூடி கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கேன், நான் அதை கொண்டு வந்தோம்னா நல்லா இருக்காதுன்னு வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
நீ வந்து மாடல் ட்ரெஸ் கொண்டு வரணும். சரிப்பா.
பருத்தி முட்டை குடோன்ல இருக்கட்டும்னு நினைச்சேன். அதுலயே ஒண்ணு போட்டிருக்கா பாத்துக்கோ, அம்பர்லா வேண்டாம், ரெண்டு சைடும் பாவாடை கட்டி விட்டுருக்கு.
என்ன? அம்பர்லா நமக்கெல்லாம் தெரியாதுப்பா.
அதை எங்க நான் போட்டேன், சரியா போச்சுப்பா.
நாய் துரத்துனது தான் மிச்சம்.
ஆமாம்மா, அதான் அவளை வெளியே கூட்டு வர மாட்டேன். சரியா போச்சா?
அப்பந்தான் பார்த்தார்.
அதனால இந்த மூன்று ஆசையை வெறுக்கிறது ஒண்ணு, வெறுத்துட்டு அவன் இந்த பூமியில இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான்.
ஆமா ஆமா,
மனுஷனா பிறந்தான்னு சொன்னா அந்த மூணு ஆசை இருந்தே தீரணும், கண்டிப்பா இருக்கணும் தான்.
கண்டிப்பா இருக்கும். ஆனால் அந்த சந்தன மகா முனிவராகப்பட்டவர்,
ஆ, சந்தன மகாமுனிவரை பட்ட என்னே மாதிரி.
ஆமா, மூவாசைகளை வெறுக்கப்பட்டவர்ப்பா.
சரிம்மா, சரி, யாருக்காச்சும் சொல்லம்மா, சந்தோஷப்பட்டுக்கிடுவோம்லாமா.
ஒன்ன மாதிரிலாம் கிடையாது. மூவாசைகளையும் வெறுத்து தவம் இருந்து கொண்டிருக்கிறார் அந்த சந்தனமாங்காட்டுக்குள்ள.
ஆ, சந்தனமாங்காட்டுக்குள்ள சந்தன மாமுனிவர் தவம் இருக்கும்போது
அப்ப என் பெருமாள் எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு ஏ ஐயா முனிவரே, இந்த எட்டு பிள்ளைகளும் இனி உங்க பொறுப்பு.
சரி ஏ ஐயா முனிவர, சரி, என்ன கேட்கிறாரு?
அப்போ முனிவர் கேட்கிறாரு, ஐயா என் பெருமாள் நீங்க வந்திருக்கிற சரி, இவ எட்டு பேரும் யாரு?
சரி, ஆமா, அந்த அக்கா தங்கச்சி எட்டு பேர் யாருக்கு வரிசையா உட்காந்துருக்காங்களே.
இவளை வளர்க்கது மட்டும்தான் உங்க பொறுப்பு, இவளோட வளர்ப்பத்தான் நான் பெறவ சொல்லுதேன்.
சரி, ஆமா, இவளோட விளக்கெல்லாம் நான் பற வச்சுக்கிடுதேன், இவளை வளர்க்கக்கூடியது மட்டும் உங்களோட பொறுப்பு ஏன் முனிவரன்னு சொல்லும் போது,
ஆமா என்று எம் பெருமாள் எட்டு பிள்ளைகளையும் ஒப்படைத்து ஒப்படைச்சிட்டு எம் பெருமாள் கோபாலக்கண்ணன் புறப்பட்டார்.
ஆமா, ஓ அமையா, ஆமா, நாராயணன் சொல்லும் போது தட்ட முடியுமா ஐயா?
தட்ட முடியுமா?
என் பெருமாள் அல்லவா, அகிலத்தையும் காக்கும் ஹரிராமன் அல்லவா, அதனால கேட்டுதான் ஆகணும்.
ஆமா. சரி. ஆமா.
சரி,
அப்போ சந்தன மகாமுனிவர் எட்டு பிள்ளைகளையும் எப்படி எப்படி வளர்த்து வருகிறாள்?
ஆ, எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகிறார்?
அங்க நாலு ஒரு மேனி பொழுது ஒரு
மேனியுமா வண்ணமுமாய் வளர்த்து வாரா வாரா.
ஓட்டி நல்ல வளர்த்து வளர்த்து வா.
ஐயோ வளர்த்து வரா,
அங்கே உடம்பு எல்லாம் நெய்யோ நெய் ஓரு
ஊருகே ஊருகே வளர்த்து வாரா வாரா.
அவ ஓட்டு நல்ல வளர்த்து வளர்த்து வரா,
அங்கே வளர்த்து வாரா.
அவ உடம்பு எல்லாம் நெய்யோருக நெய்யோருக. ஏ
ஏ ஆ
ஆ
இந்த தரையதிலே விட்டோமா தண்டை கால்கள்
விட்டோமானால் நோகுமென்று விட்டோமானால் நோகுமென்று
பூமியிலே பிள்ளைக்கு பொற்பாதானோ. அங்கே நாலு ஒரு
மேனியுமா ஏயுமா
மேனியோ
ஐயோ மேனியுமா
போட் போட் அங்கே பொழுது ஒரு
வண்ணமுமாய்
வர்ணமோ
ஏ நாலு ஒரு மேனி மேனேயுமா,
ஆமுமாய் மேனியுமா
நாலு ஒரு மேனியுமா.
அவ பொழுது ஒரே வர்ணமோமா வர்ணமோமா.
ஏ ஆ.
அப்போ சந்தன மகா முனிவராகப்பட்டவர் அட்டகாலி எட்டு பேர்களையும்
சரி, ஆமா, அக்கா தங்கச்சி எட்டு பேர்களையும் ஆமா, முனிவர் தான் தாயும் தகப்பனுமா இருந்து வளர்த்து வருகிறார் அம்மா.
நல்ல முறையில வளர்த்து வந்து கொண்டு இருக்காரு. ஆமா, அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையில பிள்ளைக்கோ நல்ல ஒரு விவரம் தெரிஞ்ச வயசாச்சுப்பா.
சரி. ஆ வளர்த்து வரக்கூடிய நாளையில விவரம் தெரிஞ்ச வயசுல ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்குமா தாய்?
இல்லப்பா, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு.
ஆ அந்த அப்பேற்பட்ட வயசு.
ஆமா,
உங்க வயசா? எண்பத்தஞ்சு இல்ல, நு பதினஞ்சு. உங்க வயசு இங்கே பிறகு விடிஞ்சாலும் பதினஞ்சுன்னா நூத்தி பதினஞ்சுன்னா நம்புவாங்க. ஓ பேத்தியாளுக்கு அப்ப விவரமா சொல்லும். சரி, அப்படி விவரம் தெரிஞ்ச மனுஷம்மா.
என்னத்த சொல்ல. ஆமா, அப்போ
சரி. ஆமோ ஆமையா.
என்ன செய்ய,
ஓ வயசு குறைஞ்சிடாதானே ஆசையா இருக்கா உமக்கு?
போனா வராது.
என்னது?
ஒன்னு உயிர், இன்னொன்னு வயசு.
சரி, ஒன்னொன்னு வயசு.
ஆமா, அப்பந்தான் பார்த்தா என்ன,
சரி தாய், உன் வா உன் வாக்கு பொண்ணா இருக்கட்டும், இருந்துட்டு போட்டுமே.
அப்பம் பார்த்தால் அட்டகாளி எட்டு பேர்களும்,
அவன் அக்கா தங்க எட்டு பேர்களும் என்ன செய்கிறாள்?
ஏ அக்கா மாரியம்மா, பெரிய அம்மா, இந்த காட்டுக்குள்ள நாம எட்டு பேரும் ஒத்தையில இருக்கோமே, நம்ம அம்மா யாரு, நம்ம அப்பா யாரு?
என்ன பெரியம்மா? சரி சரி. ஏ முப்படாதி சொல்லுதா?
என்ன என்ன?
ஏக்கா எனக்கும் இதே டவுட் ரொம்ப நாளா இருக்குக்கா.
ஆமா, ஒருவே ஒருவேளை இந்த முனிவர் தான் நம்ம அப்பாவா இருக்குமோ?
ஏன்னா சின்ன பிள்ளை பத்தியா இந்த இந்த மாதிரி தான் பேசும். அப்ப முனிவர் தான் நம்ம அம்மாவா இருக்குமோன்னு அவ சொல்லுதா காந்தாரி.
ஆமா,
முனிவர் அம்மாவா எப்படி இருக்க முடியுங்கா? அவர் பாரு மீசெல்லாம் எப்படி வச்சிருக்காருன்னு.
இருக்க முடியுமா? வரட்டுண்டி அந்த முனிவர், இன்னைக்கு நம்மளும் அவரான்னு பாத்துருவோம் என்று சொல்லி அட்டகாளி எட்டு பேர்களும் இருக்கும் போது அப்போ சந்தனமகா முனிவர் வரக்கூடிய வேளையில அட்டகாளி எட்டு பேரும் கேட்கா.
சரி. ஆ இருக்கக்கூடிய வேலையில சரி. ஆமா, தவன் இருந்துட்டு அப்பதான் வாராரு முனிவர். சரி.
ஆமா, ஏ முனிவரே,
டேய் ஐயா முனிவரே,
இந்த காட்டுக்குள்ள நாங்க தன்னந்தனியா இருக்கோம்,
ஆமா நாங்களும் அக்கா தங்கச்சி எட்டு எட்டு லேடிஸ்.
எட்டு வரையும் நீங்க நல்ல முறையில வளர்த்து வந்தீங்க.
அதனால
ஆனா எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு,
ஆமா எங்க அப்பா யாருன்னு சொல்லவே இல்லை ஐயா.
எங்க ஊர் என்ன என்று அட்டகாளி எட்டு பேரும் கேட்கா.
ஆமா ஆமா அக்கா தங்கை எட்டு பேர்களும் கேட்கும் போது
அப்போ பார்த்தார் சந்தன மகா முனிவர், ஏ அம்மா காளியர்களே, நீங்க யாரு என்னன்னுலாம் எனக்கு தெரியாது.
ஆமா ஏ காளியம்மா, சரி.
உங்க அண்ணன் கோபாலக்கண்ணன் உங்களை வளர்க்க சொன்னாரு,
ஆமா அவர் சொன்ன சொல்படிக்கு நானோ உங்களை வளர்த்து வருகிறேன்.
வளர்த்து வருகிறேன்.
சரி அப்படின்னு சொல்லி
சரி முனிவரே, அப்போ நாங்க எங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியணும்னா என்ன செய்யணும்?
சத்தத்தை பாரு, ஒரே கூப்பாடு. என்ன சின்ன பிள்ளையா போச்சா, பூரா சத்தம் போட பூரா எண்பத்தஞ்சு அக்கா வயசு அக்கா.
சின்ன பிள்ளையா போச்சு.
சரி.
அப்போ பார்த்தால் அட்டகாளி எட்டு பேர்களும்,
ஏ அழாதவே தாயி, அழாதம்மா.
உன் சத்தத்தை கட்டு கூட கொஞ்சம் தான்
மைக் வேணுமா? இங்க வா.
தூங்குங்க படிப்போம்.
மூக்காய் தெரிய மாட்டிக்கா.
பிள்ளை அமைதியாயிட்டு.
அமுலா ம் நீ போமா.
அப்போ முனிவர் சொல்லுகிறாரு, ஏ அம்மா காளியர்களே, நீங்க உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியணும்னா
என்ன சொல்லுகிறாரே அப்பா முனிவர? ஏ காளியர்களே, உனக்கு அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியணும்னு சொன்னா.
ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க தெரிஞ்சுக்கிடலாம்.
ஆமா, அது வரைக்கும் உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியவே தெரியாது.
ஆண்டவனை நோக்கி எப்படி தவம் இருக்கிறது?
ஆமா, ஆண்டவனை நோக்கி தவம் இருக்கணும்னு சொன்னா எப்படி முனிவரை இருக்க முடியும்?
ஆண்டவனுக்கு பிடிக்காத ஒன்னே ஒண்ணு யாகம்.
என்ன? ஓ யாகம் தான் ஆண்டவருக்கு பிடிக்காது.
வெக்க தாங்க முடியாதுல்ல.
அம்மா பச்சை மட்டை ஒண்ணு. ம்
அப்போ ஆண்டவனுக்கு பிடிக்காத ஒண்ணு யாகம் ஒன்று பிடிக்காது.
ஆமா, பகவானுக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் யாகமானது பிடிக்காது.
ஆமா, பிடிக்காது.
இந்த உலகத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்காம இருக்குமா?
சரி,
அதுல பகவானுக்கு பிடிக்காம இருக்க ஒரே விஷயம் யாகம்.
யாகம்
எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு கேட்க மாட்டேலா?
என்ன பிடிக்காது?
எனக்கு பெண்களை கண்டா பிடிக்கவே பிடிக்காது.
ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என் பொண்டாட்டியை கண்டாலே பிடிக்காது.
அது கல்யாணம் முடிய முன்ன சொல்லியிருக்கணும். கல்யாணம் முடிஞ்சுக்கிறது பிடிக்காதுன்னா யார் ஒத்துக்கிடுவா?
என்ன செய்ய?
உமக்கு என்ன பிடிக்காது? உமக்கு பள்ளிக்கூடம்னா பிடிக்காது. எனக்கு என்ன டீச்சர்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டீச்சர் தான் அரவணைச்சு எல்லா பாடத்தையும் சொல்லி தருவாங்களா, அதான் டீச்சர் மேல பாசம் கொஞ்சம் கூட.
கணக்கு டீச்சர்
வாத்தியார் கண்டா பிடிக்காது, ஆகவே ஆகாது.
இப்போ வருவார்.
சரி,
அப்பந்தான் பார்த்தார் மாமுனிவர்.
ஒரு மூணாம் டீச்சர் மூணு வருஷம் படிச்சோம்னா அவங்க கொஞ்சம் வயசு கம்மி. ஆமா, பத்தாப்புலாம் ஒரு செகண்ட்ல முடிச்சு பரிச்சை எழுதி பாஸ் ஆயிட்டேன். ஏன்னா வயசு எழுபத்தஞ்சு பாத்துக்கோ. பன்னெண்டு கொஞ்சம் லேட்டாக தான் முடிச்சேன், ஏன்னா வயசு கொஞ்சம் கம்மி இல்ல. சரி,
அப்ப சந்தன மாமுனிவர் சொல்லுகிறார்,
சந்தனம முனிவர் என்ன சொல்லுறா பாருப்பா.
ஆண்டவனை எண்ணி நீங்கள் யாகம் ஒன்று வளர்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவன் கண்டிப்பா இங்க வருவாரு.
சரி, ஆமா ஆமா, பகவானுக்கு பிடிக்காத யாகத்தை வளர்த்தீங்கன்னு சொன்னா பகவான் வருவாரு.
அப்போ நீங்க உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க என்று சந்தன மகாமுனிவர் சொன்ன போது அட்டகாளி எட்டு பேரும் யாகம் வளர்க்கவென்று என்னை என்ன செய்கிறாள்?
ஆ, கேட்டுக்கொள்ளலாம் அல்லவா? ஆமா, ஓ ஆமையா, என்ன என்ன செய்கிறாள் பாருங்க.
சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டாள்.
சாந்து கொண்டு தரம் மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
அங்கே மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலே கோலமிட்டாள்.
மாவு கொண்டு தரம் மெழுகி மஞ்சளாலே கோலமிட்டார்.
அங்க பாலு கொண்டு தரை மெழுகி ஆ தரை மெழு ஒரு பன்னீராலே கோலமிட்டாள்.
மெழுகி தரை மெழுகி மெழுகி மிட்டார் கோலமிட்டார்
ஒரு பன்னீராலே கோலமிட்டாள்.
கோலமிட்டார் கோலமிட்டார்
பாலு கொண்டே தரமெழுகி தரமே
மெழுகி தர மெழுகி
ஆ தரை மெழுகி
அவ பன்னீரால கோலமிட்டாள் கோலமிட்டாள்.
கோலமிட்டாள். அவ கோலமிட்ட இடமாதிலே
இடமாதிலே.
ஒரு ஆள நல்ல குழியை வெ